அனைவருக்கும் வணக்கம். சற்றுமுன் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி மக்களே உஷாராக இருங்கள். வங்கக்கடலில் உருவான ராட்சச புயல் புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி காரணமாக தமிழகத்தில் நாளை முதல் அடுத்து வரக்கூடிய சில நாட்களுக்கு எந்த மாவட்டங்கள் கன முதல் மிக கனமழை பெய்யக்கூடும், எந்த மாவட்டங்களுக்கு மீண்டும் அலர்ட் கொடுக்கப்பட்டாங்க எல்லாமே இப்ப நம்ம பிரீஃபா பார்க்கலாம். மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு கனமழை எச்சரிக்கை பற்றி பல்வேறு புதிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்கிற பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பார்த்துட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். பகீர் அலர்ட். வங்கக்கடலில் உருவானது புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி தமிழகத்தில் எங்கெல்லாம் கனமழை பெய்யக்கூடும் என்பது தற்போது பார்க்கலாம். தென்மேற்கு வங்கக்கடல் பகுதியில் குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகியுள்ளதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர். இன்று காலை 5:30 மணி அளவில் ஒரு புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகி இருக்கிறது. இது அடுத்த 34 மணி நேரத்தில் காற்றழுத்த தாழ்வு பகுதி வலுவடையக்கூடும் என தற்போது சென்னை வானிலை ஆய்வு முக்கிய எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டனர். குறிப்பாக தென்கிழக்கு அரபிக்கடலில் நிலவிய காற்றழுத்த தாழ்வு பகுதி தற்போது மேலும் வலுவடைய உள்ளதாக அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக அடுத்த 24 மணி நேரத்தில் காற்றழுத்த தாழ்வு பகுதி காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக தீவிரமடைய வாய்ப்புள்ளதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக இதன் காரணமாக தமிழகத்தில் பல்வேறு மாவட்டங்களுக்கு கனமழை மிக கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர். தற்போது தென்மேற்கு வங்கக்கடலில் ஒரு புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகியுள்ளதன் காரணமாக தமிழகத்தில் அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு தற்போது வெளியாகியுள்ளது. தென்கிழக்கு மற்றும் அதனையொட்டிய தென்மேற்கு வங்கக்கடல் பகுதியில் நேற்றைய தினம் வானிலை ஆய்வு மையம் வெளியிட்ட முக்கிய அறிவிப்பின்படி வளிமண்டல சுழற்சி ஒன்று நிலவி வருவதாக அறிவிக்கப்பட்டனர். இன்று காலை 5:30 மணி அளவில் தென்மேற்கு வங்கக்கடல் பகுதியில் ஒரு குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகியுள்ளதாக அறிவிக்கப்பட்டனர். இது மேற்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து அடுத்த 36 மணி நேரத்தில் தென்மேற்கு மற்றும் அதனையொட்டிய மத்திய மேற்கு வங்கக்கடல் பகுதியில் ஒரு புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதியாக மேலும் தீவிரமடையும் என அறிவிக்கப்பட்டனர். தற்போது நிலவரப்படி இதன் காரணமாக தமிழகத்தில் அடுத்த சில நாட்களுக்கு கனமுதல் மிக கனமழையும் பல்வேறு மாவட்டங்களுக்கு மீண்டும் அலர்ட் கொடுக்கப்பட்டதாக அறிவிக்கப்பட்டனர். தமிழகத்தில் நாளை நாட்கள் மற்றும் இன்றைய நாட்கள் பொறுத்தவரை ராமநாதபுரம், புதுக்கோட்டை, மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர், கடலூர், புதுவை, காரைக்கால் உள்ளிட்ட மாவட்டங்களுக்கு இன்றைய நாட்கள் கனமுதல் மிக கனமழை கொட்டித்திருக்கும் அறிவிக்கப்பட்டனர். கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தூத்துக்குடி, விழுப்புரம், செங்கல்பட்டு, திருவள்ளூர், சென்னை, காஞ்சிபுரம், அரியலூர், பெரம்பலூர், சிவகங்கை, விருதுநகர், மதுரை, தேனி, திண்டுக்கல் உள்ளிட்ட மாவட்டங்களுக்கு இன்றைய நாட்கள் கனமழை பெய்யுள்ளதாக தற்போது ஒரு முக்கிய எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டனர். குறிப்பாக தென்மேற்கு வங்கக்கடலில் குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகி இருப்பதன் காரணமாக தமிழகத்தில் இன்று, நாளை, நாளை மறுதினம் மக்கள் உஷாராக இருக்க வேண்டும் என அறிவிக்கப்பட்டாங்க. குறிப்பாக பல்வேறு மாவட்டங்களுக்கு மிக கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டதன் காரணமாக அந்த மாவட்டங்களில் காலை முதல் மாலை வரை எப்போது வேண்டுமானாலும் மழையின் தாக்கம் மீண்டும் அதிகரிக்கக்கூடும் என தற்போது மக்களுக்கு முக்கிய எச்சரிக்கை ஒன்று அறிவிக்கப்பட்டனர்.
புயலை மூன்று கட்டமாக தற்போது வானிலை ஆய்வு பிரிக்கப்பட்டனர். காற்றழுத்த தாழ்வு பகுதி முதல் கட்டமாக உள்ளது. காற்றழுத்த தாழ்வு மண்டலம் இரண்டாவது கட்டமாக உள்ளது. ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக மூன்றாவது நிலை உள்ளதாக அறிவிக்கப்பட்டனர். இந்த புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி தற்போது காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெறக்கூடும் அறிவிக்கப்பட்டனர். ஆனால் இது ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக தற்போது வரை மீண்டும் வலுவடைய இல்லை என அறிவிக்கப்பட்டனர். இதன் காரணமாக தமிழகத்தில் அதி கனமழை பெய்வதற்கான வாய்ப்பு உண்டு. ஆனால் ரெட் அலர்ட் கொடுக்கப்படுவதற்கான வாய்ப்புகள் குறைவாக உள்ளதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர். இதன் காரணமாக தமிழகத்தில் தாழ்வு மண்டலம் காரணமாக குறிப்பிட்ட மாவட்டங்கள் மட்டும்தான் கனமுதல் மிக கனமழை கொட்டியிருக்கும் தற்போது அறிவிக்கப்பட்டனர். தற்போது நிலவரப்படி தமிழகத்தில் நாளை நாட்கள் அக்டோபர் மாதம் 22ஆம் தேதி திருவள்ளூர், சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், விழுப்புரம், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, புதுச்சேரி, கடலூர், கள்ளக்குறிச்சி, திருப்பத்தூர், வேலூர், மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர், புதுக்கோட்டை உள்ளிட்ட மாவட்டங்களுக்கு நாளை நாட்கள் கனமழை பெய்யவுள்ளதாக தற்போது ஒரு முக்கிய எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டனர். குறிப்பாக இம்மாவட்டங்கள் மழையின் தீவிரம் பொறுத்து நாளை நாட்கள் மாவட்ட வாரியாக பள்ளிகள் மற்றும் கல்லூரிகள் கட்டாயம் விடுமுறை விடுவதற்கான வாய்ப்புகள் உள்ளதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர். அடுத்தபடியாக அக்டோபர் மாதம் 23ஆம் தேதி அன்றைய தினம் கனமழை பெய்யக்கூடிய மாவட்டங்கள் குறிப்பாக தீவிரமடையும் என அறிவிக்கப்பட்டனர். திருவள்ளூர், சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், ராணிப்பேட்டை மற்றும் வேலூர் உள்ளிட்ட மாவட்டங்களுக்கு கன முதல் மிக கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர். ஆகையால் மக்கள் அங்கிருக்கக்கூடிய மக்கள் கட்டாயம் எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். தாழ்வான பகுதிகளுக்கு சென்று இருக்க வேண்டும் என அறிவிக்கப்பட்டாங்க. அதாவது பாதுகாப்பான இடங்களுக்கு மக்கள் கண்டிப்பாக செல்லக்கூடிய நிலைமை ஏற்படக்கூடும் என தற்போது அறிவிக்கப்பட்டாங்க. அடுத்தபடியாக கிருஷ்ணகிரி, தருமபுரி, விழுப்புரம், திருவண்ணாமலை, திருப்பத்தூர் உள்ளிட்ட மாவட்டங்களுக்கு அன்றைய நாட்கள் கனமழை பெய்யவுள்ளதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர். மிக கனமழை பெய்யக்கூடிய மாவட்டங்கள் கண்டிப்பாக பாதிப்பு ஏற்பட உள்ளது. அதனால் மக்கள் கட்டாயம் பாதுகாப்பான இடங்களில் செல்ல வேண்டும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். வரக்கூடிய அக்டோபர் மாதம் 24ஆம் தேதி அன்றைய நாட்கள் திருவள்ளூர், வேலூர், கிருஷ்ணகிரி, சென்னை மற்றும் திருப்பத்தூர் உள்ளிட்ட மாவட்டங்கள், காஞ்சிபுரம், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, ஈரோடு, நீலகிரி, கோவை உள்ளிட்ட மாவட்டங்கள், தருமபுரி உள்ளிட்ட மாவட்டங்களுக்கும் அன்றைய நாட்கள் கனமழை கொட்டித்திருக்கும் தற்போது அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக மழையின் தீவிரம் பொறுத்து மாவட்ட வாரியாக கட்டாயம் பள்ளிகள், கல்லூரிகள் விடுமுறை விடப்படும். அது எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. ஆனால் தற்போது நிலவரப்படி இந்திய வானிலை ஆய்வு மையமும் சென்னை வானிலை ஆய்வு மையம் தற்போது புதிதாக உருவாகியுள்ள காற்றழுத்த தாழ்வு பகுதி காரணமாக மக்கள் கண்டிப்பாக எச்சரிக்கை இருக்க வேண்டும் என தற்போது அறிவிக்கப்பட்டாங்க. குறிப்பாக அடுத்த 36 மணி நேரத்தில் மட்டும் மேற்கு வடமேற்கு திசை நோக்கி இந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி தாழ்வு மண்டலமாக வலுப்பெறும் என எதிர்பார்க்கப்படுகிறதாக தற்போது அறிவிக்கப்பட்டாங்க. அதே நேரத்தில் தென்கிழக்கு வங்காள விரிகுடாவில் அடுத்து வரக்கூடிய நாட்கள், குறிப்பாக இன்றைய நாட்களும் அக்டோபர் மாதம் 21ஆம் தேதி அதாவது இன்று மாலைக்குள் மற்றொரு காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகி மத்திய மற்றும் அதனையொட்டிய மேற்கு மத்திய வங்காள விரிகுடாவில் காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக மாற உள்ளதாக அறிவிக்கப்பட்டாங்க. அதாவது இரண்டு காற்றழுத்த தாழ்வு பகுதி கண்டிப்பாக இன்றைய நாட்களுக்குள் உருவாகும் என தற்போது ஒரு முக்கிய எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டாங்க. இதன் காரணமாக தமிழகத்தில் கட்டாயம் மாவட்ட வாரியாக மழையின் தாக்கம் தொடரும். ஆனால் எப்போது வேண்டுமானாலும் எந்த நேரங்கள் வேண்டுமானாலும் காற்றழுத்த தாழ்வு பகுதி காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெறக்கூடும். இந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் அடுத்த சில நாட்கள்ல மழை தீவிரமாக தொடரப்பட்டால் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெறக்கூடும். இந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் வலுப்பெற்றால் கண்டிப்பாக மாவட்ட வாரியாக சிவப்பு எச்சரிக்கை கண்டிப்பாக கொடுக்கப்படுவாங்க. துறைமுகங்கள்ல முதலாம் புயல் எச்சரிக்கை குண்டு, இரண்டாம் புயல் எச்சரிக்கை குண்டு அப்படின்னும் கண்டிப்பாக துறைமுகங்களை வசிக்கக்கூடிய நபர்களுக்கு எச்சரிக்கை குண்டு ஒன்று ஏற்றப்படுவாங்க. இதன் காரணமாக மக்கள் எல்லாமே பாதுகாப்பான இடங்களுக்கு செல்ல வேண்டும் என தற்போது அறிவிக்கப்படுவாங்க. ஆனால் இந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக தற்போது வரை வலுப்பெறக்கூடும்னு அறிவிக்கப்பட்டாங்க. ஆனா இந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி தாழ்வு மண்டலமாக மட்டுமே வலுப்பெறுமே தவிர ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெறக்கூடுவதற்கு வாய்ப்புகள் குறைவாகவே உள்ளதாக அறிவிக்கப்பட்டாங்க. குறிப்பாக தலைநகர் சென்னை உள்ளிட்ட பல்வேறு பெருநகரங்கள்ல கண்டிப்பாக மக்களுக்கு முன்னெச்சரிக்கை ஏற்பாடுகள் தீவிரமாக நடக்கப்பட்டு வருவதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர். மீண்டும் அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம்.